நம்மளோட last second round match Thattampatti versus Vathanakuruchi. Opening பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் வைரமுத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ராம்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், மீட் பண்ண ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரியோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறையை எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சா பார்த்தா எஸ், கார்த்தி நல்ல டேக்கன், நிதானமாக நின்று பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலில் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை அடுத்த பாலில் எடுத்திருக்காரு எங்கள் ராம். நல்ல கம்பேக். டவுன் பேட்ஸ்மேனா பார்க் முகமது. தேர்ட் ஒன் கேப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படுதாவும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கு ஃபீல்டருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் வரன். ஃபோர்த் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதிகபட்ச சிங்கிளாக அங்கே ஃபீல்டர் ஆனந்த் விரட்டி போயிருக்காரு. நல்லா தருவாங்க. வரன் பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் கீப்பர் மாற்றிட்டாங்க. நல்ல டேக்கன் கார்த்தி. அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச். ஸோ ரெண்டு கேட்சுமே ஃப்ரெஷரே ஆகலை, தெளிவாக பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அங்கே வீரமணி. பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே கீப்பர் ஸ்டாப் பண்ண முடியாது, கொஞ்சம் தள்ளி தாங்க போச்சு. இந்த பால் ரன். முதல் ஓவருக்கு 7 ரன்னை விட்டு கொடுத்து முக்கியமான பேட்ஸ்மேன் 2 விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் ராம். செகண்ட் ஓவர் பட சக்தி. லக்கிலி இங்கே கேட்சாக மாறி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். புல் டாஸ் பால் எட்ஜ் வாங்கி வந்திருக்கு. கீப்பர் ரெடியாக பிடிச்சிருக்காருங்க. நல்ல டேக்கன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கண்ணா. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஒரு ஸ்லோ தெளிவான இடத்துல போட்டிருக்காரு சக்தி. அதன் காரணமாக டாட் பாலாக மாறி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே கேட்சான்னு பார்த்தா கார்த்தி பாலுக்கு வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப். அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன் சொல்லி கட் பண்ணேன். ஸோ அங்கே த்ரோ மிஸ்டேக் ஆகி ஓவர் த்ரோவில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. போன பாலில் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. இதையும் ரன்னை மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? சக்தி விரட்டி வர்றதுக்குள்ளே உள்ளே போயிட்டாங்க. 2 ரன். சாரி, இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரி போயிருமா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஃபுல்லு ஸ்டாப் ஆயிடுச்சா? செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே மூணாவது ரன் ஓட்டாங்க. ஸோ அங்கே செக் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. இதையும் ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? அடிக்கலை, கையிலே வச்சுட்டாரு. இந்த பால் ஒரு ரன். 2 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க வத்தனாக்குறிச்சி. தேர்ட் ஓவர் போட கார்த்திக் ஃபீல்டிங் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பாயிண்டில் பவுண்ட்ரி போயிருமா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். 3 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Karthi. Next one full toss ball அங்கே கேட்சை பிடிச்சாரு. ரன் அவுட்டாகவும் மாற்றிட்டாருங்க. ஸோ ஏதாவது ஒரு விக்கெட் கன்சிடர் ஆகும். நோ பால் கொடுத்துருக்காங்க. துரிதமாக வேலை பார்த்துருக்காரு இங்கே ஆனந்த் அப்படின்னு தான் சொல்லணும். கேட்ச் பிடிச்சதோட நிற்காம ரன் அவுட்டாக மாற்றிருக்காரு. ரன் அவுட்டில் விக்கெட் பறி போகுது. போன பால் ஒரு விக்கெட் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா பவுண்ட்ரியா? ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்ட்ரியும் போயிடுச்சுங்க.
ஈஸி பாலில் ஒரு பவுண்ட்ரியா ரிமைனிங் பால் இருக்குது, ஒரு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காங்க. ஒன் அகைன் அதே திசையில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரியான த்ரோ இல்லை, அதை பயன்படுத்தி ஓடி இருக்காங்க. ரெண்டு இந்த பாலில் டாட் பால் கொடுத்துருக்காங்க. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்ல டேக்கானுங்க. அங்கே சக்தி நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. 27 டார்கெட் ஃப்ரம் கபடி. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் ராம். சூப்பர் ஸ்டார்ட் பண்ண முகேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல எஃபோர்ட் போட்டு பார்த்தாரு, ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ரெண்டு ஓட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பால் ஐயோ சேஃபா, ஃபஸ்ட்டு பால்லே ஒரு 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல கீப்பிங் இன்க்ளூடு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பிகைண்ட் த ஸ்டம்பில் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. அந்த கல்லுக்குள்ளெல்லாம் பூந்து போயிருக்கு பால். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதையும் ரெண்டாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆடிக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க முகேஷ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. வேல்யூபிள் டாட் பால் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே கீப்பர் பாலுக்கு போக இங்கே ரன்னுக்கு வந்துட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அண்ட் ஃபஸ்ட் ஓவர் 6 ரன் அடிச்சிருக்காங்க தட்டாம்பட்டி. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு கிட்டத்தட்ட 21 அடிக்கணும். ஸோ ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக பெரிய டிஸ்கஷன் போய்க்கிருக்கு. ஸோ இந்த ஓவர் மேட்ச் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக யோசிச்சு கொடுப்பாங்க. செகண்ட் ஓவர் பட கண்ணா. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட second one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல த்ரோவாக இருந்தால் அதிகபட்ச சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பிலேயே போட்டிருக்குங்க. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனாருங்க பேட்ஸ்மேனே. அங்கே கீப்பர் தவறு பண்ணால் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் சொல்லி கட் பண்ண போனேன். இந்த எண்ட்லேயே அடித்து பார்த்துருக்காரு. அங்கே அடித்து பார்த்துருக்கலாம். 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காங்க. கீப்பர் கைவசமாக மாறி இருக்குது. ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாங்க. Dot ball. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து மேட்ச் பால். உடம்புல தான் பட்டிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன். 2 ஓவருக்கு 10. தேர்ட் ஓவர் படம் அங்கே வீரமணி. 6க்கு 17. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் மேட்லேயே தாங்க கிடைக்கும். அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். ஒரு ரன்னோட ஸ்ட்ரைக்கை இங்கே தக்க வைக்க நினச்சிருக்காரு. போன பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க வீரமணி. மேட்ச் ஓவராக சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் மேட்சை வத்தனாக்குறிச்சி பக்கம் கொண்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் வீரமணி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணி ஆல்மோஸ்ட் மேட்சை கொண்டு வந்துட்டாரு எங்கள் வத்தனாக்குறிச்சி பக்கமாகவே. லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். இந்த டாட் பாலோட இந்த டோர்னமெண்ட்டில் நாலாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க எங்கள் வத்தனாக்குறிச்சி அல்லக் ஃப்ரம் தட்டாம்பட்டி.